ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்னன்னா, கத்தாழை செடியை பற்றி நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறேன். நான் யூஸ் பண்ணதை சொல்கிறேன். என் தலை வந்து நிறைய பொடுகு இருந்துச்சு. முடி வளரும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் சொல்ல, பொடுகுக்கு இது ரொம்ப யூஸாக இருக்கும். ஒரு டைம் ரெண்டு டைம் வந்து நல்லா தேய்ச்சி கட் பண்ணி அதில் இருக்க அந்த ஜெல்லு மட்டும் எடுத்து தேய்ச்சிட்டு கிட்டத்தட்ட 1/4 மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வாஷ் பண்ணிட்டேன் தலையை. நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது டைம் வந்து ஒரு வாரத்தில் 2 டைம் நான் அது மாதிரி யூஸ் பண்ணேன். அதுக்கடுத்து ஒரு 3-4 நாள் போய் அதுக்கப்புறம் ஒரு டைம் பண்ணேன். சுத்தமாக வந்து பொடுகுங்கிறதே கிடையாது. தலைக்கு பொடுகு, தலை பொடுகு போகிறதுக்கு கத்தாழையை விட வேறு எதுவுமே இருக்காது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கத்தாழை நல்லாயிருக்கும். எனக்கு தெரிஞ்சதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.